Malaysia Vasudevan sir, Ilaiyaraaja sir சொன்னாரா, இது வந்து ஒரு காதல் டூயட், ஒரு காதல் மெலடி, நீங்களும் ஜானகி அம்மாவும் தான் பாட போறீங்க, ரொம்ப சூப்பரா இருக்க போகுது இந்த பாட்டு. சார் நீங்க முதல்ல லிரிக்க படிங்க, இந்த பாட்டை நான் எப்படி பாடுறேன்னு பாருங்க.
Wait a minute.
aagaya gangai பூந்தேன் மலர் சூடி,
aagaya gangai பூந்தேன் மலர் சூடி,
எனக்கு அந்த குரலை கேட்குறப்ப அது ஒரு ரிபலியஸ் வாய்ஸ்ன்னு தோணும்.
பொன்மான் விழி தேடி அப்படின்றதான் வரிகள்.
பொன்மான் விழி தேடி.
ஆஹா, அற்புதமா இருக்கே. ilayaraja சார் சூப்பரா டியூன் போட்டிருக்காரு.
தாளம் தொட்டு ராகம் தொட்டு
காதல் மலரும் இந்த மெலடிக்குள்ள ஒரு காதல் உரையாடல் இருக்கும். ஒவ்வொரு வரிக்கும் வந்து கேள்வி பதிலா அமைக்க சொன்னாங்க. அதுக்கேற்ற மாதிரி மெட்டுக்கு வந்து எழுதியிருக்கேன்.
பாடுவான் மங்களம் நாடுவான் சங்கமம்.
ஊர் கூடியே உறவானதும் தருவேன் பல நூறு பருக கனிச்சாறு அப்படின்ற இந்த லைனை எப்படி நீங்க பாட போறீங்க?
ஊர் கூடியே உறவானதும்
ilayaraja சாருக்கு இந்த வரிகள் ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்க இந்த வரிகள்லாம் சிலாகிச்சு பாட முடியுமா?
தருவேன் பல நூறு பருக கனிச்சாறு.
எனக்கு தெரிஞ்சு இந்த பாட்டை கேட்கிறவங்க எல்லாம் உருக போறாங்க, அப்படி ஒரு பாட்டு இது.
பூமஞ்சம் உன்மேனி
இந்த வரிகள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
என் நாளில் அரங்கேறுமோ?
இந்த பாட்டு பிடிச்சிருக்காவா? ரொம்ப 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 பிடிச்சிருக்கு சார்.
குங்குமத்தேரில்
உங்களுக்கு பல பெண் ரசிகர்கள் இந்த பாட்டுல இருந்து கிடைக்க போறாங்க.
சீதா புகழ் ராமன்.
நீங்க என்னென்னமோ சொல்றீங்க, இதெல்லாம் நடக்குமான்னு தெரியல.
காதல் நெஞ்சில் மேளதாளம்.